வாழைக்காய் வச்சு காரசாரமாக ஒரு பெப்பர் ஃப்ரை தான் பார்க்க போகிறோம். இது வந்து தயிர் சாதத்து கூட சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். நான் வந்து ஒரு வாழைக்காயை தொலி சீவிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பேனில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுறேன். எண்ணெய் சூடானோடனே 1 ஸ்பூன் கடுகு. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்தோடனே 1 ஸ்பூன் உளுந்தம்பருப்பு. இது கூட அரை ஸ்பூன் பெருஞ்சீரகம் போடுறேன். பெருஞ்சீரகம் போடுறதுனால வாசம் நல்லா சூப்பராக இருக்கும். இது கூட கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கடுகு வந்து பொரிஞ்சு வரணும். உளுந்தம்பருப்பு வந்து நல்லா செவந்து வரணும். உளுந்தம்பருப்பு நல்லா செவந்து வந்தோடனே 4 பூண்டு வந்து தட்டி வச்சுருக்கேன், அதை போடுறேன். அதை வந்து நல்லா வதக்கி விடுங்க. பூண்டு நல்லா வெந்து வரணும். ஒரு வாழைக்காய் வந்து தொலி சீவி நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை வந்து அதில் சேர்க்குறேன். வாழைக்காய் போட்டுட்டு எண்ணெயிலேயே ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. வாழைக்காய் வந்து எண்ணெயிலே கொஞ்சம் வெந்து வரணும். 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுட்டு அதில் வந்து அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்க்குறேன். அரை ஸ்பூன் ஜீரக பொடி, அரை ஸ்பூன் கொத்தமல்லி பவுடர், 1 ஸ்பூன் வத்தல் பொடி. உங்களுக்கு காரம் அதிகம் வேணும்னா நீங்கள் கூட கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இப்போ உப்பு சேர்க்குறேன். உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடணும். வாழைக்காயில் வந்து அந்த மசாலா எல்லாம் நல்லா சேர்ந்து வரணும். அதனால் நல்லா மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு வாழைக்காய் வந்து வேகிறதுக்காக நம்ம தண்ணி சேர்க்க போகிறோம். நான் வந்து இந்த கப்புக்கு 1.5 கப் சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். சிம்மில் வச்சு நல்லா வேக வைக்கணும். வாழைக்காய் வந்து நல்லா வெந்து வரது வர வேக வைக்கணும். இந்த தண்ணியெல்லாம் நல்லா வற்றி மசாலாலாம் நல்லா சுண்டி வரணும். இப்போ தண்ணியெலாம் நல்லா வற்றி வர ஆரம்பிச்சிட்டு வாழைக்காய் வேகிறது வர வெயிட் பண்ணணும். இப்போ வாழைக்காவும் வெந்து வந்துட்டு மசாலாவும் நல்லா வெந்து வந்துட்டு நம்ம வந்து இறக்குறதுக்கு முன்னாடி தான் நல்ல மிளகு பொடி சேர்க்க போகிறோம். இப்போ இதில் வந்து நல்ல மிளகு பொடி 1 ஸ்பூன் சேர்க்க போகிறேன். நல்ல மிளகு பொடி போட்ட பிறகு ரொம்ப நேரம் அடுப்பில் வைக்காண்டாம். நல்ல மிளகு பொடி போட்டுட்டு ஒரு கிளறு கிளறிட்டு அப்படியே இறக்கிருங்க. சூப்பரான வாழைக்காய் பெப்பர் ஃப்ரை வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து சர்வ் பண்ணிடலாம். இது பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது பாருங்கள். தயிர் சாதத்து கூடலாம் சாப்பிட்டிங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். இந்த ரெசிபி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.